அன்பாலே வாழும் தேவா, ஜீவநாயகா, அன்பாலே வாழும் தேவா, ஜீவநாயகா, அன்பாலே வாழும் தேவா. நற்கருணை நாதா சரணம் சரணம். சக்கரிய போதா சரணம் சரணம். அன்பின் ஆண்டவரே, அதிசயமானவரே, அற்புதங்கள் செய்பவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். அமைதியாய் உடம்பில் அனுதினமும் வாழ வேண்டும். இன்பத்திலும் துன்பத்திலும் உன் துணையை தேட வேண்டும் ஆண்டவரே. பேசுகின்ற பேச்சுக்களில் உன் குரலை கேட்க வேண்டும். செய்கின்ற செயல்களில் உன் ஞானம் விளங்க வேண்டும் ஆண்டவரே. என் முகம் வாஞ்சிக்க ஏற்றது உன் முகமே, என் உடல் இளைப்பாற ஏற்றது உம் முகமே, என் ஆன்மா குடிகொள்ள மாளிகையோ உம் இதயம், என் சுயம் சரணடைய ஏற்றதும் பிரசன்னமே ஆண்டவரே. ஆதியும் அந்தமும் நீயானாய், என் தொடக்கமும் முடிவும் நீயானாய், அன்னையும் பிதாவும் உறவானாய், என்னை ஆட்கொள்ளும் தெய்வமும் நீயானாய் ஆண்டவரே. கருவாகி உருவாகி உடலாகி உயிரிந்து என்னை அழைத்த ஆண்டவரே, எந்தன் உடல் பொருள் ஆவி தந்தேன் உந்தனுக்கே, ஏற்றிடுவீர், அருள் தந்திடுவீர். ஆமென், ஆமென். உட்கார்வோம். காலை பொழுதிலே இந்த திருப்பீடத்திலே வீற்றிருக்கிறார். இவரை பார்க்கிற போது என்னுடைய உள்ளம் பேசுவது என்ன? இந்த இயேசு ஆண்டவரை நற்கருணை வடிவிலே பார்க்கிற பொழுது என்னுடைய உணர்வுகள் எனக்கு சொல்லுவது என்ன? என்னுடைய உணர்வுகளை உள்ளத்தோடு இணைத்து இந்த உன்னதமானவரை புகழ்ந்து பாடுவோமா? எங்களுடைய உள்ளத்தில் இருந்து பாமாலை கொடுத்து உதடுகளால் இந்த உன்னதமானவரை போற்றி புகழ்வோமா? இந்த ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையிலே செய்த எல்லா நன்மைகளையும் ஒரு நாள் எண்ணி பார்த்து நன்றி சொல்லி ஆராதனை செய்து புகழ்ந்து ஆண்டவர் இயேசுவை பாடி துதிப்போம்.
உம்மை புகழுகின்றோம், நன்றி கூறுகின்றோம், உம்மை புகழுகின்றோம். ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையிலே செய்த நன்மைகளை ஒரு கணம் எண்ணி பார்ப்போம். எத்தனை தடவை என்னுடைய கரம் பற்றி வழிநடத்தி இருக்கிறார், எத்தனை தடவை எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அவர்கள் தாங்கள் போக வேண்டிய ஊரை நெருங்கி வந்தார்கள். அவரோ அதற்கு அப்பால் போகிறவர் போல் காட்டிக் கொண்டார். அவர்கள் அவரிடம், எங்களோடு தங்கும், ஏனெனில் மாலை நேரமாயிற்று, பொழுதும் போயிற்று என்று கூறி கட்டாயப்படுத்தி அவரை இணங்க வைத்தார்கள். அவர் அங்கு தங்குமாறு அவர்களோடு சென்றார். அவர்களோடு அவர் பந்தியில் அமர்ந்திருந்த போது அப்பத்தை எடுத்து கடவுளை போற்றி பிட்டு அவர்களுக்கு கொடுத்தார். அப்போது அவர்கள் கண்கள் திறந்தன. அவர்களும் அவரை அடையாளம் கண்டு கொண்டார்கள். உடனே அவர் அவர்களிடமிருந்து மறைந்து போனார். அப்போது அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி,
ஒத்துழைக்கவா வாழ்வில் ஒத்துழைக்கவா,
துணியே வாழ்வில் ஒத்துழைக்கவா,
ஒத்துழைக்கவா வாழ்வில் ஒத்துழைக்கவா,
இத்தனைக்குமே உன்னை எதிரொலிக்கவா.
எத்தனை தடவை நான் துன்புற்ற போதென் அருகில் இருந்திருக்கிறார். எந்தெந்த வேளையில் நான் நோயுற்ற போதெல்லாம் எனக்கு அறிந்திருந்த எனக்கு குணம் தந்திருக்கிறார். அந்த ஆண்டவரை இந்த வேளையிலே நான் நினைத்து பார்ப்போம். இதோ என்னுடைய கண்களை ஏறெடுத்து பார்த்து இந்த ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம், புகழ்ந்து பாடுவோம், ஆராதனை செய்வோம். ஒன்று சேர்ந்து எல்லோரும். திருப்புகழ் மேலானது, திருப்புகழ் மேலானது, திருப்புகழ் மேலானது, திருப்புகழ் மேலானது. இந்த பகுதியிலே பக்தியாக பங்கு பெற்றோம்.
வானமுமாகிய வடிவில் அமைந்துள்ள தேவ நற்கருணை நாதா, நீயாவாய் உன்னையே நான் வேண்டினால் துணையும் நீயாவாய். வானமுமாகிய வடிவில் அமைந்துள்ள தேவ நற்கருணை நாதா, துணிவை நான் வேண்டினால் துணையாவாய்.
ஆமென்.